ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to casual home vlogs. இந்த வீடியோவில் நம்ம பார்லருக்கே போகாமல் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி ஈஸியாக வீட்டிலேயே facial பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இது வந்து கெமிக்கல் இல்லாத facial, நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம செய்ய போகிறோம். ரிசல்ட்டும் நீங்கள் பார்லரில் போய் செஞ்சால் எப்படி இருக்குமோ அதை விடவே சூப்பராக இருக்கும். எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு மேரேஜ்க்கெலாம் நீங்கள் போகிறீங்கன்னா டக்குன்னு இதை செஞ்சுக்கிட்டு போகலாம். ரொம்பவே பிரைட்டாக இருக்கும் உங்கள் ஸ்கின்னு. இப்போ பெருநாள்லாம் வரப்போது நம்மளே வீட்லேயே facial பண்ணிக்கலாம். இப்போ வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது அதுக்கு முதல்ல வந்து ஒரு பிளேட் அல்லது பவுல் வந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பண்ண போகிற ஸ்டெப் வந்து கிளின்சிங். கிளின்சிங் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரே ஒரு பொருள் தான் வந்து தேவைப்படும். ஸோ பால் தான். பசும்பால் வந்து நீங்கள் காய்ச்சியோ அல்லது காய்ச்சாமையோ ரெண்டுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். நீங்கள் காய்ச்சாத பால் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் கைகளாலேயே இந்த மில்கை தொட்டு நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸில் வந்து இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதை ஜஸ்ட்டு நம்ம ஃபேஸில் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டெப் தான் நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இது கண்டிப்பாக செய்யணும். இந்த ஸ்டெப் பண்ணி முடித்தோடனே உங்களோட ஸ்கின் நல்லா சாஃப்டாகவும் அதே மாதிரி க்ளீனாகவும் இருக்கும். ஸோ facial பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா க்ளீனாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த ஸ்டெப் வந்து பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா சாஃப்டாக வந்து உங்கள் ஸ்கின்ல வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ அவ்வளோதான். தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. அப்படியே நீங்கள் தொடச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து உங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு டிஷ்யூ அல்லது கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஈர துணியை வச்சு கூட நீங்கள் வந்து தொடச்சிக்கலாம். இப்போது நம்ம ஒரு ஸ்டெப் தான் பண்ணியிருக்கோம். அதுக்கே நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாக க்ளீனாக இருக்குது பாருங்கள். இன்னும் அடுத்தடுத்த ஸ்டெப்லாம் பண்ணும்போது நல்ல சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் உங்கள் ஃபேஸை தொட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா க்ளீனாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்க்கலாம். ஸ்டெப் 2 வந்து ஸ்க்ரப்பிங் தான் பண்ண போகிறோம். கிளின்சிங்க்கு நம்ம வந்து மில்க் யூஸ் பண்ண பார்த்தீங்களா, அதுலேயே கொஞ்சமாக மிச்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதே மில்க்லேயே நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ப்ளீச்சிங் ஏஜெண்ட்டாக வந்து யூஸ் ஆகும். நம்மளோட ஸ்கின்னை நல்லா ஒயிட்டன் பண்ணி கொடுக்கும், நல்லா சாஃப்டாக க்ளோயிங்காக இருக்கும். ஸோ நான் ஆலோவேரா போட்டு ஒரு facial வந்து பண்ணியிருந்தேன் இல்லையா, ஸோ அதில் வந்து நான் சுகர் வச்சு ஸ்க்ரப் பண்ணியிருந்தேன். ஸோ அப்போதைக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன், ஆக்னே உள்ளவங்க இது பண்ணாதீங்க, இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஆக்னே உள்ளவங்க ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து ஒன்றுமே பண்ணாது, நல்லா சாஃப்டாக இருக்கும், உங்களோட ஸ்கின்னும் அஃபெக்ட் ஆகாது. இன்னொரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வந்து மில்க் சேர்த்துருக்கேன். ஸோ கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக. ஸோ இப்போ சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்க்ரப்பிங் ப்ராசஸில் வந்து 2 ஸ்டெப் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த ஸ்க்ரப் பண்ணுற மெத்தட் வந்து நீங்கள் வந்து ஆக்னே இருக்கும் பார்த்தீங்களா, பிம்பிள்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் அல்லது போர்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னா இந்த ஸ்டெப் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு பிம்பிள்ஸ் போர்ஸ்லாம் வந்து அதிகமாக இல்லைன்னா இன்னொரு ஸ்டெப் வந்து நான் நெக்ஸ்ட்டு சொல்லியிருக்கேன், அந்த ஸ்டெப் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது நீங்கள் பண்ண தேவையில்லை. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அரிசி மாவையும் மில்கையும் வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதில் இந்த மாதிரி ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு இருக்கும். இப்போது இதை வந்து நம்ம ஃபேஸில் வந்து அப்படியே அப்ளை பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு எல்லா பக்கமும் படுறது மாதிரி இந்த க்ரீமை வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா சர்க்குலர் மோஷனில் வந்து நீங்கள் வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கணும். ஸோ நம்ம மசாஜ்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி உங்கள் கைகளை வச்சே நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின்ல இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும். எக்ஸஸாக இருக்கிற ஆயில் எல்லாமே வந்துடும். ஸோ நல்லாவே க்ளீனான ஃபீல் இருக்கும் இந்த ஸ்டெப் முடிச்சதுக்கப்புறமா. அதே மாதிரி இந்த ஸ்க்ரப்பிங் ஸ்டெப் வந்து முடிச்சதுக்கப்புறமா உங்கள் ஸ்கின் வந்து பார்க்குறதுக்கு பள பளன்னு இருக்கும். உங்கள் ஃபேஸை நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு நல்லா டவல் வச்சு தொடச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ளோயிங் இருக்கும், ஸ்கின்னும் நல்லா ஒயிட்டன் ஆகி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கணும். அரிசி மாவு வந்து நம்ம முகத்தில் இருக்க அழுக்கு எல்லாத்தையுமே வந்து சூப்பராக நீக்கிடும். இப்போ நான் சும்மா உங்களுக்கு தொடச்சி காட்டுற பாருங்க. இது வந்து தொடச்சாலும் போகாது, நம்ம வந்து ஈர துணியை வச்சு தொடச்சா தான் போகும். நான் வந்து தொடச்சிட்டு வாஷ் பண்ணிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இந்த ஸ்டெப் வந்து எல்லா ஸ்கின் டைப்புக்குமே வந்து சூட் ஆகும். தொட்டு பார்க்கும்போதே நல்லா சாஃப்டாக இருக்கும், க்ளோயிங்காக இருக்கும். இது வந்து முக்கியமாக ஆக்னே ப்ரோன் ஸ்கின்னுக்கு வந்து நல்லது. ஸோ இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து இந்த ஸ்க்ரப்பிங்லேயே இன்னொரு ஸ்டெப் வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். இதுவும் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா இதுக்கு முன்னாடி காமிச்சேன் இல்லையா அந்த ஸ்டெப்பும் நீங்கள் பண்ணிக்கலாம். நார்மல் ஸ்கின் இருக்கிறவங்க, பட் ஆக்னே ப்ரோன் ஸ்கின் இருக்கிறவங்க வந்து முன்னாடி காமிச்சேன் இல்லையா அந்த அரிசி மாவு வச்சு அந்த ஸ்டெப் வந்து பண்ணிக்கோங்க. இது பண்ண வேணாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக இந்த அளவுக்கு மட்டும் காஃபி தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இன்ஸ்டன்ட் காஃபி தூளே சேர்த்துக்கோங்க, நல்லா ரிசல்ட் இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த சுகரையும் காஃபி தூளையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணணும் இல்லையா, ஸோ அதுக்காக தயிர் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த சுகரும் காஃபி தூளும் நம்ம சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, நல்லா கொர கொரப்பாக இருக்கும். ஸோ இப்போ வந்து உடனே நீங்கள் வந்து ஸ்கின்ல வந்து அப்ளை பண்ணிக்கோங்க ஃபேஸில். இல்லைனா வந்து அந்த சுகர் வந்து நல்லா கரைஞ்சிருச்சுன்னா நமக்கு தண்ணியாக மாறிடும். ரொம்ப போட்டு நீங்கள் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ண வேணாம், ஜஸ்ட்டு அது ரெண்டும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. ஏன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த சுகர் வந்து கரைஞ்சி போயிடும், அப்போ நமக்கு எஃபெக்டிவாக இருக்காது. சுகர் வந்து அப்படியே நமக்கு வந்து கரையாமல் இருக்கணும். ஸோ இப்போ வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. முன்னாடி ஸ்டெப்பில் நம்ம பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்க்ரப் பண்ண உடனே நீங்கள் இந்த மாதிரி ஒரு துணியை வச்சோ அல்லது ஈர கிளாத்தை வச்சோ நீங்கள் வந்து தொடச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாஷ் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். இந்த ஸ்டெப் வந்து நீங்கள் நார்மல் ஸ்கின்னாக இருந்தால் பண்ணிக்கோங்க. பிம்பிள்ஸ் போர்ஸ் உள்ள ஸ்கின்க்கு வந்து இது வந்து சூட் ஆகாது. ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு இதுக்கு முதல்ல நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்க்ரப்பிங் ப்ராசஸ் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து ஸ்டெப் 3 மசாஜிங் வந்து நம்ம பண்ணிக்க போகிறோம். இப்போது ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து தக்காளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணோன்னா அதுலேருந்து வந்து இந்த ஜூஸ் மாதிரி வரும். ஸோ அது வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டாலே போதும். இப்போ இந்த தக்காளி ஜூஸோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ஸோ தயிரையும் இந்த தக்காளி ஜூஸையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது ரெண்டுத்தையும் வச்சு தான் நம்ம வந்து இப்போ வந்து மசாஜ் பண்ண போகிறோம் நம்ம ஃபேஸ்க்கு. ஸோ நம்ம ஃபேஸ்க்கு வந்து இந்த ஸ்டெப்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்போதைக்கு நீங்கள் வந்து கழுத்துக்கும் வந்து சேர்த்தே செஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபேஷியலில் ஃபேஸை மட்டும் நல்லா பிரைட்டன் ஆக்கிட்டு கழுத்து மட்டும் வேறு கலரில் தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் செய்யும்போது சேர்த்தே கழுத்துக்கும் செஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ஜஸ்ட் அப்ளை பண்ணி விட்டுட்டு லைட்டாக ஜென்டிலாக நீங்கள் வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு நான் வந்து ஃபாஸ்ட்டாக செய்கிற மாதிரி தெரியும், பட் ஆனால் நான் ஸ்லோவாக தான் செஞ்சேன். ஸோ நீங்களுமே வந்து சாஃப்டாக நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. நல்லா ரிலாக்ஸாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ மசாஜிங் ஸ்டெப் வந்து ரொம்பவே முக்கியம் நம்மளோட ஃபேஸ்க்கு. நல்லா நம்மளோட ஃபேஸ் மசில்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிடும். இப்போ மசாஜும் முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறமா ஒரு ஈர கிளாத்தை வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி தொடச்சி விட்டாலே போதும். வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ நான் இந்த மாதிரி வந்து டிஷ்யூவை தண்ணியில் நனைச்சிட்டு அதுலேயே வந்து நான் தொடச்சி விட்டுட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டெப்புக்குமே. ஸோ இப்போ ஃபைனலாக ஃபோர்த்து ஸ்டெப் வந்து facepack. facepack தான் நம்ம வந்து போட்டுக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு கரண்டி அளவுக்கு கடலை மாவு வந்து எடுத்திருக்கேன். கடலை மாவு கூடவே கொஞ்சமாக வந்து காஃபி தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 ரூபா பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி தூள் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக தயிர் சேர்த்தே வந்து இதை வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. அதாவது நம்ம ஃபேஸ் மாஸ்க் போடுவோம் இல்லையா, அதுக்கு தகுந்தா போல் நீங்கள் கன்சிஸ்டன்சி பார்த்து தயிர் சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் தயிர் சேர்த்தா தண்ணி ஆகிடும். அப்போ நமக்கு வந்து ஃபேஸில் போடும்போது ஒழுக ஆரம்பிச்சிரும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்தோடனே நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு ஃபேஸ் மாஸ்க்கும் ரெடியாக இருக்குது. இப்போது இதை வந்து நம்ம எல்லா ஸ்டெப்பும் பண்ணி முடிச்சா நம்மளோட ஃபேஸில் வந்து ஃபைனலாக நம்ம அப்ளை பண்ணிக்க போகிறோம். இதை நீங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணும்போதே நல்லா ஜில்லுன்னு இருக்கும், நல்லா கூலிங்கான எஃபெக்ட் இருக்கும். ஸோ இப்போ இந்த காஃபி ஃபேஸ் பேக்கை வந்து நம்ம வந்து ஃபேஸில் வந்து அப்ளை மட்டும் பண்ணி விட்டுக்கலாம். ஃபுல்லாக எல்லா பக்கமுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஃபேனுக்கு கீழே வந்து உட்காந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காற்று வர இடத்துல நின்னிங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து ட்ரை ஆகிடும். ஒரு 5 நிமிஷம் அப்படி இல்லைன்னா 10 நிமிஷம், அதுக்கு மேலே உங்கள் ஸ்கின்ல வந்து நீங்கள் வச்சுருக்க வேணாம். ரொம்ப வந்து இழுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து கடலை மாவு வந்து சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால.
ஸோ மினிமம் வந்து 5 மினிட்ஸ் வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் வந்து 10 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அப்போதைக்கு வந்து உங்கள் கைகளால் தண்ணியை கொஞ்சமாக நனைச்சிட்டு நல்லா வந்து ஃபேஸில் வந்து ஜென்டிலாக வந்து மசாஜ் பண்ணி விடுங்க. உடனே நீங்கள் வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிடாமல் இந்த மாதிரி கையை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு, நம்ம சோப்புலாம் தேய்ச்சா எப்படி வந்து நல்லா தேய்ப்போம் முகத்தில் போட்டு, ஸோ அந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் வந்து எப்படி ட்ரை ஆகிருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக ட்ரை ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா வர வரன்னு இழுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் சொன்ன மாதிரி தண்ணியில் லைட்டாக கையை நனைச்சிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போது இதை வந்து நான் டிஷ்யூவில் தண்ணி நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். துடைக்கிறது கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ அழுத்தி துடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ஃபேஸ் வாஷே பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக நான் வந்து உங்களுக்கு தொடச்சி காட்டுறேன். நீங்கள் ஃபேஸில் வந்து ரிமூவ் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து தண்ணி நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக வந்து ஜஸ்ட்டு டிஷ்யூவில் வந்து தொடச்சி காட்டுறேன். அதுக்கப்புறமா நான் வாஷ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். ஸோ இப்போ வந்து நான் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும், முன்னாடி இருந்த ஸ்கின்னுக்கும் இப்போ இருக்கிற ஸ்கின்னும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் இப்போ வந்து இன்னொரு கையையும் டிஃப்ரென்ஸ்க்காக உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம இந்த facial பண்ணின கைக்கும் பண்ணாத கைக்கும் உங்களுக்கு பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். நம்ம facial பண்ண ஸ்கின்னை பாருங்கள், நல்லா எவ்வளோ க்ளோயிங்காக சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சனில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வீட்டிலேயே வந்து facial பண்ணிக்கலாம். இன்ஷால்லா பெருநாள் வரப்போகுது. பெருநாளைக்கு மட்டும் இல்லை, ஃபங்க்ஷன் ஏதாவது வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஃபேஷியலை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு கேஷுவல் ஹோம் வ்லாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.